எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கனவு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பிரேக் போட்டு பிரேக் போட்டு வரதா இருக்குது. ஏன்னா மழை இருந்ததால் இன்றைக்கி வந்துட்டு வெயில் அடிச்சிச்சு. சரி வந்தால் இங்கே நிறைய காய் முத்தி போய் வேஸ்ட்டாக போயிருக்குங்க. அதனால் என்ன பண்ணுறது, இருக்கிற புதுசாக விட்டுருக்கிற காயெல்லாம் பறிச்சிடலாம்ல, அதனால் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காயெல்லாம் அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காய் இருக்குது. நிறைய யானைத்தந்த வெண்டையே பார்த்தீங்கன்னா நிறையா காஞ்சி போயிருக்கு, முத்தி போயிருக்குது. அப்புறம் அதை எவ்வளோ தான் நான் விதைக்க வைக்கிறதுன்னு தெரியல. நல்லா பறிக்கிறதுக்கு சின்னதாக இருக்கிறதெல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் பறிக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா திரும்பி நாளைக்கு வர முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நான் சின்னதெல்லாம் ரொம்ப சின்னதெல்லாம் விட்டுட்டு ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற காயெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அதையும் விட்டுட்டாலும் திரும்பி முத்தி போயிடும் இல்லைங்களா சொல்லிட்டு. ஆனால் என்ன, நல்லா நீளமாக ஆக வேண்டிய காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும்போதே நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாருங்களேன், சின்ன சின்னதாக இருக்குது யானை தந்த வெண்டெல்லாம், அதிலே பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காராமணி பாருங்களேன், சூப்பராக காய்ச்சிருந்துச்சு. இந்த மழையில் நிறைய செடிகள் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் காராமணிலாம் நல்லா தான் இருக்கு பாருங்கள். வாழைக்கண்ணை சுற்றி வந்துருச்சுங்க, அப்படியே அது மேலே ஏறிடுது. சரி, அது கொஞ்ச நாள் தானே அதுக்கு லைஃப், அதனால் அப்படியே விட்டுருக்கேன். அதனால் அதையும் நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஏன் இப்படி வருதுன்னு யார்கிட்டயாச்சும் சிகப்பு வெண்டை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இது மட்டும்தான் சிகப்பு வெண்டையில் மட்டும்தான் இப்படி ஆகுது. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே சரி சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வந்துட்டு இந்த யானை தந்த வெண்டை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்குது. சரி, அதையும் பறிச்சிருவோம். இன்றைக்கி நான் அறுவடை பண்ண பாருங்கள், காராமணி, பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை, யானை தந்த வெண்டை. ஒரே ஒரு குட்டியாக இருந்துச்சு பீக்கங்காய். சரி, அதையும் பறிச்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சிட்டோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.